புதுச்சேரியில் மத்திய அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பள்ளியில் நடைபெற்றது. கவர்னர் தமிழிசை பயனாளிகளுக்கு நலத்திட்டம் வழங்கி பேசினார்.
இத்தகைய கூட்டங்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் கூட்டங்களாக இருக்க வேண்டும். மக்களுக்காகத்தான் அரசாங்கம், அரசாங்கத்திற்காக மக்கள் அல்ல. துணைநிலை ஆளுநர் என்றால் பதவிக்காக நான் இல்லை, உங்களுக்காகத்தான் நான் துணைநிலை ஆளுநராக இருக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பார்ப்பதற்காகத்தான் நான் துணைநிலை ஆளுநராக இருக்கிறேன். அதுவும் முத்தையால்பேட்டைக்கு வந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்ன என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி புது வருஷத்தில் முதல் நிகழ்ச்சியாக முத்தையால்பேட்டைக்கு வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆக அந்த கேஸ் அடுப்பு திட்டம் கொடுப்பதன் மூலமாக ஏறக்குறைய பத்து கோடி ரூபாய் பேருக்கு இந்த கேஸ் அடுப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்பு பெண்களுக்கு வருகின்ற நுரையீரல் தொற்று நோய் குறைந்திருக்கிறது என்பதை ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஆக பெண்களை பாதுகாப்பதற்காக நமது பாரத பிரதமர் கொண்டு வந்த திட்டம், அதற்கு நாம் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.